மக்கள்லாம் வர்றது எதுனாக்கா அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு தேவை இருக்கும். ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும், ஒருத்தருக்கு குழந்த பிறக்கணும், ஒருத்தருக்கு வீடு கட்டணும், ஒருத்தருக்கு வேலை நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து கிரிவலம் சுற்றுறாங்க. அப்படி சுற்றும்போது அவங்களுக்கு உண்டான எல்லாமே நடக்கிறதுனால நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. வந்துக்கின்னு போயின்னு தான் இருக்காங்க. அவங்க பாட்டு சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அண்ணாமலையார் எல்லாருக்கும் படி அளந்துக்கிட்டு தான் இருக்கார். வேறு எதனா நீங்கள் எதனா கேள்வி கேட்குறதுனா கேளுங்க, சொல்கிறேன் நான்.
ஐயா, நீங்கள் வள்ளலார் பக்தர் அப்படின்னீங்க.
ஆமாம்,
நீங்கள் வந்து 15 வருஷமாக இருக்க, நீங்கள் 2 வருஷமாக தான் இங்கே வந்தாங்க.
ஆமாம்.
அந்த 10 வருஷம் உங்களுடைய சன்னியாச வாழ்க்கை எப்படி இருந்தது? இங்கே அங்கேக்கும் இங்கே 2 வருஷம் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சன்னியாச வாழ்க்கை அங்கே என்ன வேலை வேலைக்கு சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கலாம். இங்கே அப்படி கிடையாது. தர்மம் எடுக்கணும், அங்கே ஓடணும், இங்கே ஓடணும், இங்கே டோக்கன் கொடுக்குறான், அங்கே டோக்கன் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறது தான். அதெல்லாம் நான் விட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. எங்கேயுமே ஓட மாட்டேன். இங்கே மாங்காட்டு ஐயாவுக்கு மட்டும்தான் வந்து இட்லி மட்டும் சாப்பிடுவேன், அவ்வளோதான். சாப்பிட்டு போய் நான் இடத்துல படுத்துக்குவேன்.